வசந்தி என்னமோ.
கரெக்டாக தான் சொல்றாங்க.
வசந்தி, வசந்தி.
வசந்தி. உங்க மகன் பேரு?
எங்க மகன் பேர் தான் தெரியாது, சுரேஷா என்னமோ.
சுரேஷா? கரெக்ட். சரி, ஓகே. இப்ப மகன் வந்திருக்கிறா தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது, இப்ப நீங்க சொல்லுங்காட்டி தான் தெரியும்.
அந்த கையை பிடிச்சி பாருங்க.
அப்படியே சொன்னீங்க.
ஆ, இந்தாங்க.
பேசுங்கம்மா நீங்கள்.
பிடிச்சி பார்த்து.
உங்க மகன்.
அப்படியா?
ஆ.
அம்மா, நல்லா இருக்கிறியம்மா? இருங்க, வாரேன் காலையில. இப்ப எதுக்கோ? இப்ப வாரதா? காலையில் வரல.
உங்க பேர்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்க. சரி. வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து தலைமை சேவகர் சந்திரசேகரன் பேசுகிறேன். இன்றைய தேதி 25/7/2024. கடந்த ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி ஈரோடு பக்கம் பெருந்துறை அப்படிங்கிற பகுதியில் சாலை ஓரமாக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இவங்க வந்து ஒரு 6 மாதமாக அங்கே படுத்திருந்துருக்கிறாங்க. அதை பார்த்த ஈரோடு சிறகுகள் விஜயன் அவர்கள் வந்து, அதாவது அங்கே அறக்கட்டளை தன்னார்வலர் விஜயன் சார் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி பிள்ளைங்க கைவிடப்பட்ட நிலையில் ஒரு அம்மா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறாங்க, தயவு செய்து அவங்கள இங்கே சேர்த்துக்கும்படி என்னை கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், பிள்ளைங்கள் இருந்தால் நாளைக்கு பின்னாடி பிரச்சனைகள் வரும், எதுக்கு நேரடியாக போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த பாட்டியோட சொந்த மகள், உங்க பேர் என்னம்மா? வசந்தி. இவங்களுடைய சொந்த மகள் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, எங்களால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் மகனை போய் கேட்டதுக்கு அவரும் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே கடிதம் கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து இறந்தாலும் கொண்டாலும் நீங்கள் தான் அவங்கள எல்லாம் பார்த்துக்கணும், நாங்கள் எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் வராது, நாங்களும் அங்கே வந்து உங்களை பார்க்குற நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த அம்மா அப்பா உடல்நிலை மிகவும் குறைவாக இருந்ததுனால உடனே மறுபடியும் ஒரு ஆளை விட்டு அவங்கள ஊரில் போய் நேற்று சந்திச்சு, 24ஆம் தேதி 7/2024 நேற்றைய தினம் சந்திச்சு பேசும்போது அங்கேயும் அவங்க அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க முடியாமல் இருக்கிறாங்க, ஒரு தடவை வந்து அவங்கள பாருங்கன்னு சொன்னதுனால ஈரோட்லேருந்து இங்கே நேரடியாக வந்து அவங்க அம்மா வந்து பார்த்துட்டாங்க. என்னால் கொண்டு போய் வச்சு பார்த்துக்க முடியாதும்மா, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு நேராகவே அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க கடைசி காலம் வரைக்கும் நமதில்லத்தில் தான் இருப்பாங்க. உங்களைகிட்ட எந்த பிரச்சனையும் வராது, சரிங்களா? எங்களுக்கு வந்து உதவி பண்ணலைனாலும் சரி, இவங்க காலத்துக்கு பிறகு எங்களுக்கு எந்த இம்சையும் வந்துடக்கூடாது. அது ஒன்றுக்காக. சரி, நன்றி.
ಇಲ್ಲೇ ಇರು, ಇಲ್ಲೇ ಇರು, ನೀನು ಇಲ್ಲೇ ಸೆನಿ ನೋಡಿನಾರು, ಸರಿಯಾ?
சரி.
ನನ್ನಂದ್ರೆಲ್ಲ ಕೊಂಡೋಯ್ ಮಡಿ ನೋಡಾಕಲಾರ್ದು, ಸರಿಯಾ?
சரி, சரி.
ಇಲ್ಲೇ ಸೆನಿ ಇರು ಅಂತ.
அம்மா, உங்க மக இப்ப ஊருக்கு போறாங்களா, அனுப்பி வைக்கவா?
போறியா சாமி?
ಹೌದು.
ஏன் இருக்கலையா?
அம்மா, அவங்களுக்கு வந்து அங்கே வசதி இல்லையா அவங்கள வச்சு பார்க்கறதுக்கு, அதனால இப்போ ஊருக்கு அனுப்புகிறேன், பரவாயில்லையா?
ஓ, ஆ சரிங்க.
அனுப்பி வைக்கவா?
ஆ ஆ சரி, போகிறேன்னு அனுப்பி வைங்க.
ஆ சரி, மகள்கிட்ட சொல்லுங்க, பத்திரமா போயிட்டு வாமான்னு.
இருக்கிறேன்னு சொன்னால் இருக்கல, போகிறேன்னு சொல்கிறாங்களே.
ம் சரி, அழுவக்கூடாது.
அழுபேடா சரியா? அவங்க ராஜாமணி அம்மாவோட மகதான் வசந்திங்க. நான் எங்களுக்கு வேண்டிய வசதியெல்லாம் இல்லைங்க சார், என்னால் பார்த்துக்க முடியாது. அதனால் நீங்களே இறுதி சடங்கு எல்லாமே நீங்களே பார்த்துக்கலாம்.
அவரோட மகன்
மகன் இருக்கிறாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுங்க சார். இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
அதான் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
அது வந்து இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை நாங்கள் பார்த்து இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
நீங்கள் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது அவரை? 1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷம் ஆகியும் மகனை வந்து அவங்களால பார்க்க முடியல.
நாங்கள் பார்த்து இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஊரில் விசாரிக்கும் போது மகன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட மனைவி பிள்ளையெல்லாம் அவங்க ஊரில் இருக்கிறாங்களாம், இவ்வளோ விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஸோ தர்ம சங்கட நிலைமை. அவங்க எங்கள்கிட்ட வந்து ஒரே தான் அழுதாங்க. என்ன சொல்லி அழுதாங்கன்னா, அம்மாவை ஒரு தடவை முகத்தை பார்க்கணும்னு நினச்சி இங்கே வந்துட்டோமே தவிர மற்றபடி எங்களால் வச்சு பார்க்க முடியாது, வசதி இல்லை, அதுக்கான உடல்நிலையும் எங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு சொல்லி காலையிலே மருமையனும் மகளும் எங்கள்கிட்ட அழுதாங்க. எங்களால் மனசு கேட்கல. ரெண்டாவது வந்து எங்களால் பார்க்க முடியுங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் கொண்டாந்து வச்சு பார்க்குறோம். இப்போ இந்த விஷயம் எதுக்காகனாக்கா, இவங்க ஏன் எங்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்த சொல்லாமல் நீங்கள் பண்ணுனீங்கன்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக நேரடியாக இங்கே கூப்பிட்டு நாங்கள் பேசுகிறோம். நன்றி, வணக்கம்.